Hello friends, welcome to Jeevanya's kitchen. Friends, இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப டேஸ்டியான முறையில் வெண்டைக்காய் குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். நல்லா சூடான சாதத்தோடு சேர்த்து சாப்பிட ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இது கூட அப்பளம், வத்தல், வடம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா இன்னுமுமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். செய்கிறதும் ரொம்ப ரொம்ப ஈஸி தான். இது எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஜீவன்யாஸ் கிச்சனை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த குழம்பு பண்ண ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுட்டு அதில் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கூடவே 1/4 டீஸ்பூன் உப்பு, ஒரு 200 கிராம் அளவுக்கு வெண்டைக்காய் எடுத்து நல்லா தொடச்சிட்டு இந்த மாதிரி பீசஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் பாதியை ஃபஸ்ட்டு எண்ணெயில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை நம்ம நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நார்மலாக வெண்டைக்காயை வதக்கிட்டு அதுக்கப்புறமா குழம்பு செய்வோம். இந்த மாதிரி வெண்டைக்காயை எண்ணெயில் பொரிச்சிட்டு அதுக்கப்புறம் குழம்பு செய்யும்போது டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வெண்டைக்காயை ரொம்ப மொறு மொறுன்னு பொரிக்கக்கூடாது, நல்லா சாஃப்டாகவே இருக்கணும். லைட்டாக கலர் மாதிரி வரும், அது வரைக்கும் இதை பொரிச்சிக்கோங்க. பாருங்கள், நம்ம சேர்த்த வெண்டைக்காய் சாஃப்டாகவே இருக்குது, ஆனால் கொஞ்சம் நிறம் மாதிரி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் இந்த எண்ணெய் எல்லாத்தையும் வடிச்சிட்டு வெண்டைக்காவை மட்டும் தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு மீதி இருக்கக்கூடிய வெண்டைக்காயையும் இதே மாதிரி பொரிச்சு எடுத்துக்கோங்க. வெண்டைக்காய் பொரிச்ச அதே எண்ணெயிலேயே நம்ம வந்து குழம்பு தாளிச்சிக்கலாம். எண்ணெய் ரொம்ப அதிகமாக இருந்தால் கொஞ்சம் எடுத்துருங்க. எனக்கு கரெக்டாக இருந்ததுனால அதுலேயே அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துட்டு இதை பொரிய விட்டுறேன். கடுகு வெந்தயம் பொரிஞ்சதும் இதில் ஒரு 15 சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது கப்புன்னு பார்த்தீங்கன்னா அரை கப் அளவுக்கு இருக்குது. கூடவே ஒரு 10-12 பூண்டு பற்கள், முழுசாக ஒரு 10 சின்ன வெங்காயத்தை அப்படியே சேர்த்துக்கோங்க, கட் பண்ணாமல். நம்ம இதில் வெங்காயத்தை கட் பண்ணியும் சேர்த்துருக்குறோம், முழுசாகவும் சேர்த்துருக்குறோம். அதனால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதில் கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஸ்டவ்வை மிதமான தீயிலேயே வச்சுட்டு வெங்காயம் நல்லா சாஃப்டாகிற அளவுக்கு இதை வதக்கி விடுங்க. இந்த குழம்புக்கு சின்ன வெங்காயம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் கண்டிப்பாக சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நம்ம சேர்த்த வெங்காயம் எல்லாமே நல்லா வதங்கி கண்ணாடி பதத்துக்கு வந்திருக்கு. இப்போ இது கூட 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள், அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி மஞ்சள் தூளையும் மிளகாய் தூளையும் எண்ணெயில் சேர்த்து பொரிக்கும்போது குழம்புக்கு நல்ல ஃப்ளேவரும் நல்ல கலரும் கொடுக்கும். அதனால் இந்த மாதிரி எண்ணெயில் சேர்த்துட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ இது கூட மீடியம் சைஸில் 2 தக்காளியை பேஸ்ட்டாக அரைச்சி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அந்த தக்காளியோட பச்சை மணம் போயிட்டு எண்ணெய் பிரிகிற அளவுக்கு இதை நல்லா வதக்கி விடுங்க. பாருங்கள், நம்ம சேர்த்த தக்காளி நல்லா வதங்கிட்டு அந்த எண்ணெய் வந்து பிரிய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இது கூட நம்ம ஏற்கனவே பொரிச்சு வச்சுருக்கிற வெண்டைக்காயை சேர்த்துக்கோங்க. கூடவே வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள் 1.5 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். நீங்கள் நார்மல் மிளகாய்த்தூள் சேர்க்குறீங்கன்னா 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க, சரியாக இருக்கும். இப்போ இது கூடவே குழம்புக்கு தேவையான அளவு உப்பு, நான் 1 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விடுங்க. மசாலா காய் எல்லாமே நல்லா ஒன்று சேர்ந்து வரணும்.
நம்ம சேர்த்த மசாலா காய் எல்லாமே நல்லா ஒன்று சேர்ந்து வந்ததுக்கப்புறமா இதில் 1 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா ஒரு தடவை கலந்து விடுங்க. நம்ம சேர்த்துருக்கிற வெண்டைக்காய் ஏற்கனவே நமக்கு பாதி அளவு வெந்திருக்கும், அதனால் சீக்கிரமாக வெந்து வந்துடும். இப்போ இதை மூடி போட்டுட்டு ஸ்டவ்வை மிதமான தீயில வச்சுட்டு ஒரு 4லேருந்து 5 நிமிஷம் வேக விடுங்க. வெண்டைக்காய் நல்லா வேகட்டும். பாருங்கள், வெண்டைக்காய் நல்லா வெந்துருச்சு. அதே சமயம் குழம்பு நல்லா திக்காகி எண்ணெய் கசிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறமா இதில் ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்து அதை 1 கப் தண்ணியில் கரைச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கிறேன். வெல்லம் சேர்க்கறதுனால நமக்கு நல்ல டேஸ்டியாக இருக்கும். உப்பு, காரம், புளிப்பு எல்லாமே சேர்ந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்ல ஒரு தடவை திரும்பவும் கலந்து விடுங்க. கலந்து விட்டுட்டு இதை மூடி போட்டு எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு லோ ஃப்ளேமில் குக் பண்ணுங்க. ஒரு 10 நிமிஷம் போல் ஆயிருக்கு. பாருங்கள், குழம்பு நல்லா கொதிச்சு நல்லா திக்காகி வந்திருக்கு. அதில் சேர்த்த எண்ணெய்லாம் பாருங்கள் முழுமையாக பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ இதில் கடைசியாக கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு இதை நம்ம ஸ்டவ்லேருந்து எடுத்துடலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான ரெசிபி, ரொம்பவே டேஸ்டியாக இருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இதே மெத்தடில் வெண்டைக்காய் குழம்பு செஞ்சு கொடுத்து பாருங்கள், எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஜீவன்யாஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உடனுக்குடனே உங்களுக்கு வரும். Thank you.